சுற்றி வளைக்கப்பட்ட நேபாள் பிரதமர் எங்களுக்கு மோடிதான் வேண்டும் அடம் பிடிக்கும் நேபாள் மக்கள். நேபாளத்தில் சமூக ஊடகங்களுக்கு தடை விதித்ததால் நாடு முழுவதும் பெரும் கலவரம் ஏற்பட்டது. போராட்டத்தை ஒடுக்குவதற்காக காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 19 இளைஞர்கள் கொல்லப்பட்ட நிலையில் அரசுக்கு எதிரான போராட்டம் கலவரமாக வெடித்தது. இதையடுத்து இளைஞர்களின் போராட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வரும் நோக்கில் சமூக ஊடக செயலிகளுக்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை நேபாள அரசு நீக்கியது. மேலும் இளைஞர்கள் மீதான துப்பாக்கிச் சூட்டுக்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சரும் அரசின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வேளாண் அமைச்சரும் தங்களின் பதவிகளை ராஜினாமா செய்தனர். இந்த போராட்டம் கலவரமாக மாறிய நிலையில் காத்மாண்டுவில் உள்ள நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி, ஐக்கிய மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மற்றும் நேபாள காங்கிரஸ் கட்சிகளின் அலுவலகங்கள் சூறையாடப்பட்டன. நாடாளுமன்ற கட்டடம், அமைச்சரவை கட்டிடங்கள், அரசு அலுவலகங்கள், பிரதமரின் தனிப்பட்ட இல்லம், அமைச்சர்களின் இல்லங்கள், காவல் நிலையம், சாலையில் நின்ற வாகனங்களுக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்ததால் நிலைமை பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டை மீறியது. இந்த நிலையில் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்வதாக சர்மா ஒலி அறிவித்தார். தொடர்ந்து பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் இருந்த சர்மா ஒலி அமைச்சர்களை ஹெலிகாப்டர்கள் மூலம் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றும் பணியில் இராணுவத்தினர் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நேபாளத்தின் முன்னாள் பிரதமர் ஜலநாத் கானலின் மனைவி ராஜலட்சுமி சித்ரகார் காத்மாண்டுவின் டல்லு பகுதியில் உள்ள அவரது வீட்டை போராட்டக்காரர்கள் எரித்ததில் பரிதாபமாக இறந்தார். தீப்பிடித்து எரிந்த வீட்டிற்குள் சிக்கிய அவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு கீர்த்திப்பூர் பர்ன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் சிகிச்சையின் போது உயிரிழந்தார் என்று குடும்ப வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவரது கணவரும் மூத்த ஒருங்கிணைந்த சோசியலிஸ்ட் தலைவரும் முன்னாள் பிரதமருமான கானல் நேபாள இராணுவத்தால் மீட்கப்பட்டார். நேபாளத்தில் தற்போதைய சூழலில் மக்கள் எந்த பயமும் இல்லாமல் மால்கள் மற்றும் வணிக வளாகங்களுக்குள் நுழைந்து தங்களுக்கு விருப்பமான பொருட்களை எடுத்துச் செல்கின்றனர். தொலைக்காட்சி பெட்டிகள், ஏசிகள் மற்றும் குளிர்சாதன பெட்டிகள், தண்ணீர் தொட்டிகள் மற்றும் பிற பொருட்களுடன் மக்கள் ஷோரூமை விட்டு வெளியேறி ஓடிச் செல்வதை வீடியோவில் தெளிவாக காணலாம். இந்த நிலையில் நேபாளத்தில் இனிமேல் மோடி போன்ற ஒரு அரசு இங்கு வர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்றிணைந்து ஊழலுக்கு எதிரான தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து ஒரு தலைவரை பதவியில் இருந்து நீக்கியது நேபாள அரசியலில் ஒரு புதிய திருப்பம். இருப்பினும் அவர்களின் கோரிக்கையான மோடி போன்ற ஒரு தலைவர் நேபாளத்தின் பிரதமராக வர வேண்டும் என குறிப்பிட்ட நிலையில் ஏற்கனவே அமெரிக்கர்கள் மக்களை விரும்பும் மோடி போல் ஒரு அதிபர் வேண்டும் என சில நாட்களுக்கு முன் கூறியதும் தற்போது அண்டை நாடான நேபாளத்தினரும் மோடியை புகழ்ந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.